மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் செஞ்ச செயலால் கண்மணி வந்து மனசு மாறி திருந்திடுறாங்கன்னே சொல்லலாம். செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணியை வந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து வாங்க நீ எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் வள்ளிக்கு செம கோவம் வந்துடுது. என்னடா நானும் போனால் போகுது போ பார்த்தா இப்போ அனுப்பி விட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீ மறுபடியும் வந்து அவளை நம்பிக்கை துரோகியை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தால் என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை எதுக்கு இவ்வளோ தூரம் கோவப்படுற, கொஞ்சம் பொறுமையாயிரு, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தானே இது, அவங்க வந்து கோவமாக இருக்காங்கன்னு தெரியும், நம்ம தானே வந்து பேசி முடித்து பொறுமையாக இருந்து பக்குவமாக வந்து மனசை மாற்றணும்னு சொல்லியிருந்தோம். நீ என்னடான்னா இப்போ எடுத்தோ கவுத்தோன்னு முடிவு எடுத்தேன்னா ராகவன் வாழ்க்கை வீ கேள்விக்குறியாயிடாதா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, அதுக்காக இவளெல்லாம் வந்து நான் இதுக்கு அப்புறமும் வந்து இந்த குடும்பத்திலே இருந்துக்கிட்டு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு இருப்பேன், நான் வீட்டுக்குள்ளே விடணுமா, முதல்ல வெளில போடி அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை மறுபடியும் துரத்தலான்னு போகிறப்ப டக்குன்னு வந்து மாறன் குறுக்க வந்து இந்த பக்கம் வள்ளியை பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுறாங்க. அத்தை என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கு செம கோவம் வந்துடுது. என்ன மாறன் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வள்ளியம்மாவை வந்து தள்ளிட்டு இருக்க, நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, என்ன நினச்சிட்டு இருக்க, குடும்பம்னா என்ன அர்த்தம், எல்லாரும் ஒன்று சேர்ந்தது தானே குடும்பம், அப்போ ராகவனோட வாழ்க்கை நல்லா இருக்க வேணாமா, ராகவன் வந்து எவ்வளோ தூரம் இவங்களை வந்து மனசார காதலிக்கிறான்னு உனக்கு நல்லா தெரியும்ல, அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு நல்லா இருக்க முடியுமா, ஏண்டா அவள் செஞ்சது எல்லாமே சரி அப்படின்னு அப்போ உனக்கு வந்து நீ வந்து பழி வாங்குற உன்னை பழி வாங்குறதுக்காக இந்த குடும்பத்தை வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா, ஒவ்வொரு விஷயமும் நானும் பொறுத்துட்டு தானேடா இருந்தேன், இப்போ என்னடானா நீ இப்போ அவளுக்கு ஆதரவாக பேசினா என்னடா அர்த்தம் அப்படிங்கிறப்ப, ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க அத்தை, கொஞ்சம் பொறுமையாக இரு, அவங்களும் சேர்ந்தது தான் இந்த குடும்பம், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்க, அவங்கள வந்து துரத்தி விட்டுட்டு நம்ம மட்டும் சந்தோஷமாக இருந்தோம்னா அதுக்கு பேர் குடும்பம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்க. இங்கே நிற்கிறானே ராகவன், அவன் வந்து வாழ்க்கை வந்து என்னத்துக்கு ஆகிறது அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே இந்த பக்கம் வீரா வந்து செம கோவத்தில் சொல்கிறாங்க, இங்கே பாரு மாறா, அதான் அதுக்காக வந்து அவள் இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருப்பா, அதுக்கெல்லாம் வந்து நம்ம தலையாட்டிக்கிட்டு இருக்கணுமான்னு வீராவே சொல்கிறப்ப, பாத்தியா அவள் கூட பிறந்த தங்கச்சி அவளுக்கு இல்லாத அக்கறை வந்து உனக்கு ஏன்டா இருக்குது அவன் மேலே அப்படின்னு கேட்டோன்னே, எனக்கு அக்கறை இருக்குது, என் அண்ணி வந்து எப்பவும் நல்லா இருக்கணும், அவங்க மேலே எந்த அவங்க கோவத்தில் எந்த தப்பும் இல்லைங்கிறத நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னடா அவ செய்கிறது கோவத்தில் நியாயம் இருக்குன்னு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப அப்போ தான் ராமச்சந்திரனுக்கு வந்து எல்லா விஷயமும் புரியுது. பாண்டியன் வந்து உன் அண்ணனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து அதுக்காக வந்து நீ அந்த குடும்பத்தை வந்து பார்த்துருந்தேன்னா நீ வந்து இதே மாதிரி கோவப்பட்டு பழி வாங்கப்பட்டியா, நீ இவங்களாவது வெறும் கோவப்பட்டு பழி தான் வாங்குறாங்க, நீ உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்க மாட்டேன், எனக்கு என்ன வந்து ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா உன்னோட கோவத்தை பற்றி, அத்தை இது வந்து உனக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயம்லாம் பேசக்கூடாது, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசு அப்படின்னு சொல்கிறப்ப, அனி இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க, நீங்கள் உங்கள் கோவத்தில் வந்து எந்த ஒரு தப்பும் கிடையாது, எதுவும் கிடையாது, உங்களுக்கு என்ன இப்போ மனசு வருத்தப்படுறீங்க, நான் வேணால் உங்கள் காலில் வேணால் விழுவட்டுமா? அப்படி மட்டும் விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் மனசு ஆறிடுமா? சொல்லுங்கள், நான் காலில் விழுவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிலேருந்து எல்லோரும் ராமச்சந்திரன் எல்லாரும் இருக்கிறப்ப வந்து க ஹாலில் வந்து காலில் விழுந்து கண்மணி கிட்ட வந்து அண்ணி தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நீங்கள் கோவப்படாதீங்க, என்னை வந்து மன்னிச்சிட்டு இந்த குடும்பத்தோட சேர்த்து வாழ்கிற வழியை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து செஞ்சோடனே உடனே வீரா வள்ளியிலேருந்து எல்லாரும் வந்து த டக்குன்னு காலை பிடிச்சி ஏன்டா இவ காலெல்லாம் போய் விழுந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து மாறனை வந்து அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன காரியம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அவள் நீ நினைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்லவ கிடையாதுடா, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாடா, ஒரு நாள் கூட நினச்சதில்ல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் எல்லாத்தையும் வந்து எதுவுமே பேச முடியாமல் கரெக்டாக ராகவன் வந்து ஓரமாக நின்று வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பாருங்கள், கண்மணி வந்து எதுவுமே பேசாமல் ஒரு செகண்ட் வந்து கண் கலங்குறாங்க. இந்த மாதிரி மாறன் வந்து காலிலேயே விழுந்து இந்த குடும்பம் மொத்த குடும்பமுமே எனக்கு எதிராக இருக்கிறப்ப என் கூட பிறந்த தங்கச்சி கூட வந்து என்னை வந்து பிடிக்கல, வெறுத்து ஒதுக்கி வீட்டை விட்டு துரத்தணும், அம்மாவும் உட்பட எல்லாரும் செய்கிறாங்க, ஆனால் மாறன் மட்டும் வந்து என் கோவத்தில் வந்து நியாயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறானே அப்படின்னு நினச்சி கண் கலங்குறாங்க. அந்த செகண்ட் ஒரு நிமிஷம் வந்து கண்மணி வந்து லைட்டாக மனசு திருந்துற மாதிரியே வந்து அப்படி தான் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம்தான் இங்கே விஜி வந்து நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து திட்டம் போட்டு பண்ணியிருக்கேன், என்னடான்னா இவங்க பொசுக்குன்னு வந்து இந்த மாறன் வந்து இந்த குடும்பத்தை வந்து பிரிச்சாச்சு, மிகப்பெரிய விஷயம் வந்தனாலே பண்ணிட்டேன்னு நினச்சா இப்படி வந்து அவங்க அண்ணியை வந்து அழைச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் காலில் விழுந்து இந்த குடும்பத்தை வந்து ஒன்று சேர்த்துட்டானே ஒரே நாளில், இவன் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த குடும்பத்தை பிரிக்க முடியாதோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. முதல்ல வந்து இந்த குடும்பத்தில் இவனை பிரிக்கணும், இவன் தான் ரொம்ப புத்திசாலியாக இருக்கான், குடும்பத்தை வந்து பிரிக்க முடியாத அளவுக்கு வந்து கட்டுக்கோப்பாக இருக்கான், இவனை வந்து எப்படியாவது வெளியில் துரத்தணும், அதுக்கு என்ன விஷயம் செய்யணுங்கிறது தான் நம்ம யோசிக்கணும். விஜய் கொஞ்சம் வந்து இவன்கிட்ட ஜாக்கிரதையாக இல்லைன்னா வந்து நமக்கு தான் சிக்கலாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாறனை பற்றி புத்திசாலிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு லைட்டாக மாறனை பார்த்து பயப்படுற மாதிரி காட்டி அதோட எபிசோடை அதிரடியாக முடிச்சிருக்காங்க.